ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். பாருங்கள், இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா நெல்லையப்பர் கோவிலுக்கு போகிறோம். இன்னைக்கு மாதப்பிறப்பு. சரி போகலாம் அப்படின்ட்டு லாஸ்ட்டு சீட்டில் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன் நண்பர்களே. கவர்மெண்ட் பஸ் ஸ்பீட் பிரேக்கர் வந்து டம்மன் டம்மன்னு தூக்கி போட்டுச்சு பாருங்கள், செருப்பே உடஞ்சி போயிடும் போல். அதுக்கப்புறம் சீட்டு கிடச்சிது, முன்னாடி உட்காந்து இருந்துட்டு கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போனால் செல்லை எடுத்து வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா. பிரகாரம் சுற்றும் போது அப்படியே வீடியோ எங்களை எடுத்துகிட்டே அப்படியே வந்தோம். பயமாக தான் இருந்தது, யாராவது வந்து சத்தம் போட்டுருவாங்களோ அப்படின்ட்டு. ஆனாலும் நான் எடுத்துட்டேன். அப்படியே சிவனை கும்பிட்டுட்டு பிரகாரம் சுற்றுவோம் அப்படின்ட்டு சுற்றிகிட்ருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, எங்கள் நெல்லையப்பர் கோவில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் வாங்க, தரிசனம் பண்ணுங்கள். எவ்வளோ விசேஷமான சிவன், காந்திமதி அம்பாள். வாங்க எல்லோரும். அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பிரகாரம் சுற்றிட்டு அம்பாள் சன்னதிக்கு போனோம்.
இப்போ இங்கே பாரு.
அங்கேயும் செல்லை எடுக்கக்கூடாது, பயந்து பயந்து தான் அப்படியே எடுத்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டே வந்தோம்.
அப்படியே இரு. என்ன?
எடுத்துகிட்டு பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரரையும் பாடாப்படுத்தி ஃபோட்டோக்கு நின்று என்ன ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு பாடாப்படுத்தி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பிரகாரம் சுற்றிட்டு அப்படியே வந்தோம். பாருங்கள், இது அம்பாள் சன்னதியிலேருந்து பிரகாரம் சுற்றிட்டு வெளியில் வர்ற வரோம்.
ம்.
வந்து வெளியிலேயும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. டக்கி டக்கு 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 எடுத்துட்டு அப்படியே வந்தோம்.
இப்போ இங்கே நின்று.
அங்கே சங்கத்துலேருந்து ஏதோ கொடுத்தாங்க, அதையும் வாங்கி குடிச்சிட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு மெதுவாக வெளியில் வந்து பார்த்தா செருப்பை காணோங்க. அதை ஒரு முயற்சி செருப்பை தேடி எடுத்துட்டு அப்படியே பஸ் ஏறதுக்காண்டி போனோம். இன்னும் கோயிலை விட்டு வெளியில் வரல. அப்படியே ஃபோட்டோ எடுத்து சிரிச்சிட்டு
இப்போ இந்த இடம் நல்லா இருக்குது. அப்படியே இரு, ஒரு ஃபோட்டோ எடுத்து விடு.
பாருங்கள் நண்பர்களே, அழகாக இருக்கும். அங்கே உட்காந்து பேசலாம், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் நல்ல இடம், அழகாக இருக்கும். ஆனால் இப்போ ஃபோட்டோ எடுக்கலாம் அலோவ் பண்ண மாட்டேங்காங்க, அதான் பெரிய கஷ்டம். அதுக்கப்புறம் நான் நடந்து வரேன், நீ வீடியோ எடுப்பா அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. என் பொண்ணு வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு அங்கேயும் ஒரு ஃபோட்டோ வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு பஸ்ஸில் இருந்து நல்ல பாட்டெல்லாம் போட்டாங்க, கேட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போனால் அழகான ரோஜா பூத்துருக்கு, அழகு கலரு. அதையும் ஒரு ஃபோட்டோ, அதையும் விட்டு வைக்கல, ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே பொண்ணு வீட்டுக்கு போயிட்டோம். இது என் பொண்ணு வச்சுருக்க செடி தான், வாசலில் நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன். அங்கே படுத்து சாப்பிட்டுட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் போல் கிளம்பி திருப்பியும் பஸ்ஸில் ஏறி நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பஸ்ஸில் ஒரே பசங்க எல்லாம் இருந்து ஒரே கொ கொண்டாட்டம். நல்லா பார்த்து சிரிச்சுட்டு அங்கேயும் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்தாச்சு பார்த்தீங்களா? அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைய நாள் நல்ல ஜாலியாக போனது. அப்பப்போ வெளியில் போயிட்டு வாங்க எல்லோரும், மனசு நிம்மதியாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க. Thanks for வாட்சிங். லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.